ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம கோழி பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சீரியஸாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வான்கோழி. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஊசி போட்டாச்சு. இதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊசியும், அப்புறம் இன்னைக்கு காலைல ஒரு ஊசியும் போட்டாச்சு. ஸோ நைட்டுக்குள்ளே சரியாகலைன்னா மறுபடியும் நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க. ஸோ நாளைக்கும் பார்த்தீங்கன்னா போயிட்டு மறுபடியும் ஒரு செக் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் முதல்ல இருந்தே வேக்சின் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா எந்த நோயும் வந்திருக்காது. இது பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸில் தான் நான் வாங்கினேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ வாங்கி ஒரு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி மூச்சு வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சளி கண்ட தண்ணியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒன்று தனியாக இருக்கும், ஒன்று வாங்கினா அப்படின்ட்டு பார்த்தா ஜோடிக்கு இன்னொன்று வாங்கியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன், அதுக்கிட்டேருந்து இதுக்கு நோய் பரவக்கூடாதுன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கண்ணை மூடிட்டு எதிர்த்தாப்புல யாருக்கானே தெரியல, அது பாட்டுக்கு நேராக மோதி அங்கேயே நின்றுக்குதுங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்துக்குது. வெயில் பட்டால் கண்ணை திறந்துக்குது. இந்த வெயில் இல்லாமல் ஜில்லு இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டே இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஒரு மாதிரி நோய் தாக்கி பலவீனமாக தான் இருந்துச்சு. நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தா நல்லாயிருக்கு. நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த குளிரானால் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி மூஞ்சி வீங்கிக்குது. ஸோ நான் காலையில் வாங்கிட்டு வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. இது மாதிரி அந்த அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா மூஞ்சி வீங்கி இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மருந்து நான் போட்டுக்கிறேன், லெக்ஸன் பவுட்ரு. இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெஸ்பிரேட்ரியில் வர இந்த சுவாச கோளாறு பார்த்தீங்களா, அதில் ஒரு நோய்கள்லாம் வரும். அதை பார்த்தீங்கன்னா இது நல்லா ஈஸியாக பார்த்தீங்கன்னா தடுத்துரும். அது போக டாக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர் பவுடர் ஒன்று கொடுத்துருந்தாரு, தண்ணியில் கலந்து கோழிக்கு காட்டுறதுக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நெல் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் வர சொல்லிக்கிறாரு, நாளைக்கு போய் பார்த்தா தெரியும். ஸோ அதுதான் அந்த நோய் வாய்ப்பட்ட கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணெல்லாம் முடிச்சிருக்கு பார்த்தீங்களா. அப்பப்போ பார்த்தீங்கன்னா கண்ணை முடிச்சிக்குது, அப்பப்போ பார்த்தீங்கன்னா கண்ணை முடிக்குது. ஸோ நாளைக்கு பாட்டு வந்து தெளிவாயிருன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இந்த கோழி கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு.